வணக்கம் மக்களே! வரக்கூடிய வாரத்துல நம்ம மார்க்கெட்ட வழிநடத்தக்கூடிய சில தகவல்கள பத்தி தான் நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். சில இம்பார்ட்டன்ட் அப்டேட்ஸ் இருக்கு. என்னென்ன அப்படிங்கிறத நம்ம ஒன் பை ஒன்னா வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். கூடவே பல பங்குகள் பற்றியான அப்டேட் நான் எடுத்துட்டு வந்திருக்கேன். அதையும் வந்து நம்ம இந்த வீடியோல டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ முதல்ல நம்ம மார்க்கெட் லாஸ்ட் வீக் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத நம்ம ப்ரீவியஸா பார்த்திருந்தாலும் திரும்ப அத பத்தி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ இப்போதைக்கு நம்ம மார்க்கெட் ரொம்ப வீக்கான ஒரு இடத்துல தான் இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. அதுவும் குறிப்பா லாஸ்ட் ஒரு 6 ட்ரேடிங் செஷனா பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து வீழ்ச்சிய மட்டும் தான் நிஃப்டி 50 சந்திச்சுட்டு வந்துட்டு இருக்கு. அது போக நிஃப்டி 50 மட்டும் இல்லாம பல பங்குகள்லயும் பார்த்தீங்கன்னா, இந்த இறக்கம் நடந்துட்டு இருக்கு. குறிப்பா ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய பல பங்குகள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா, அப்படியே ஸ்லோவா கரெக்ஷன வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கு. ஸோ இந்த மாரியான சூழ்நிலையில ரொம்ப வந்து தரமான பங்குகள நல்ல ஒரு சேஃப்டியான ஒரு லெவல நம்ம புடிச்சு, அந்த இடத்துல ஃபோக்கஸ் பண்றதுக்கு நம்ம திங்க் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து வலியுறுத்தி வந்துட்டு இருக்கோம். ஸோ இனியும் வந்து ஆப்பர்ச்சுனிட்டி வந்து நமக்கு ஒன் பை ஒன்னா ஓப்பன் ஆகும்போது ஒரு சேஃபான ஒரு இடத்துல அந்த ஆப்பர்ச்சுனிட்டிய ஃபோக்கஸ் பண்றத பத்தி நம்ம கண்டிப்பா அப்கமிங் வீடியோஸ்ல டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா, நம்ம மார்க்கெட்ல என்ன முக்கியமான விஷயம்னா, 1 வரக்கூடிய வாரத்துல 3ஆம் தேதி GST council meeting இருக்கு. அது ரொம்பவே வந்து முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. அது ஷார்ட் டெர்ம்ல நம்ம மார்க்கெட்ட வழிநடத்தி கொண்டு போகுங்கிற ஒரு எதிர்பார்ப்பு பார்த்தீங்கன்னா இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. இன்னொன்னு டேரிஃப். இந்த டேரிஃபோட இம்பாக்ட்ட நம்ம ஆல்ரெடி வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டோம். ஸோ லாஸ்ட் ஒரு 3 ட்ரேடிங் செஷனா நம்ம மார்க்கெட் கரெக்ஷன சந்திக்கிறதுக்கான மெயின் ரீசன் பார்த்தீங்கன்னா, இந்த டேரிஃபா தான் இருக்கு. பட் இந்த டேரிஃப் தொடர்ந்து நம்ம மார்க்கெட்ல இம்பாக்ட் ஏற்படுத்துமாங்கிறத வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். இது குளோபலா வரக்கூடிய அனௌன்ஸ்மெண்ட்ட பொறுத்து மாற்றத்துக்குரியது அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். ஸோ ஏதோ ஒரு நாள்ல ஏதோ ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுன்னா, அப்போ நம்ம மார்க்கெட் ஒரு பெரிய ஒரு வாலடைல வந்து கொடுக்கலாம். பட் ஓவராலா ஸோ பல பாசிட்டிவ் சென்டிமெண்ட் நம்ம மார்க்கெட்ட டிரைவ் பண்றதுக்கு தயாரா இருக்குங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்ல. ஸோ இப்போ நம்ம உதாரணத்துக்கு எஃப்எம்சிஜி எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஸோ இந்த ஆட்டோ செக்டர், அதுவும் குறிப்பா entry level cars and bikes இதுலலாம் ஒரு நல்ல க்ரோத் ஏற்படுங்கிற எதிர்பார்ப்பு இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது இந்த சிமெண்ட்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு நம்ம கிட்ட இருந்துட்டு இருக்கு. ஸோ அந்த வகையில் எஃப்எம்சிஜி அப்படின்னு பார்க்கும்போது சில பங்குகள் ஃபோக்கஸ் பண்ணியிருக்கு. ஸோ ITC, Colgate, Jyothi lab ரீசெண்டாக இந்த வருஷம் ஸ்டார்டிங்கில் HUL நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிது. ஸோ அடுத்தது சிமெண்ட் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஏசிசியை நான் வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருக்கேன். ஸோ பார்ப்போம், இதெல்லாம் வந்து பலன் கொடுத்ததுன்னா இந்த பங்குகள் மேபி ஒரு பெட்டர் பர்ஃபார்மன்ஸை போஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு வந்து என்கிட்ட இருக்குது. ஸோ அடுத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஃப்ஐஐஸ் டேட்டா. ஸோ எஃப்ஐஐஸ் இந்த மாதம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வித்துட்டே தான் வந்துட்டு இருந்திருக்காங்க. கிட்டத்தட்ட 46,000 கோடி, 47,000 கோடி கிட்ட எஃப்ஐஐஸ் வந்து விற்றுருக்காங்க. போன மாதமும் இதே அளவுக்கான ஒரு விற்பனையை தான் எஃப்ஐஐஸ் கையில் எடுத்திருந்தாங்க. ஆனால் டிஐஎஸ் பார்க்கும்போது நம்ம மார்க்கெட்டு ரொம்பவே தாங்கி பிடிச்சிட்டு இருக்காங்க. லாஸ்ட்டாக போன வருஷம் அக்டோபரில் பார்த்தீங்கன்னா ஒரு 1,00,000 கோடி கிட்ட டிஐஎஸ் வந்து பை பண்ணி நம்ம மார்க்கெட்டுக்கு ஒரு சப்போர்ட்டை கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு பெரிய பையிங்கன்னு பார்த்தா இந்த ஆகஸ்ட் மாதமாக தான் இருக்குது. 94,800 கோடிக்கு டிஐஎஸ் நம்ம மார்க்கெட்டில் பணத்தை உள்ளே போட்டிருக்காங்க. வெறும் டிஐஎஸ் இல்லை, நம்மளும் சேர்ந்து தான் இதில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கோம், மார்க்கெட்டை தாங்கி பிடிச்சிருக்கோம். ஸோ இப்போ எஃப்ஐஐஸோட ட்ரெண்டு ஆகஸ்ட் மாதம் ரொம்ப வீக்காக இருந்திருக்கு. ஸோ இந்த செப்டம்பர்லேயும் இதே மாதிரி எப்படி பர்ஃபார்ம் பண்ணுறாங்கன்னு நம்ம பார்க்கணும். ஃபஸ்ட்டு ஒரு 2-3 ட்ரேடிங் செஷன் பார்க்கணும். ஸோ இப்போதைக்கு குளோபலாக சென்டிமெண்ட் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் எஃப்ஐஐஸ் இதே ஒரு போக்கை கையில் எடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு தான் இருக்குது. ஸோ ஜிஎஸ்டி அந்த ஒரு 2-3 நாட்கள் ஒரு ரிலீஃபை கொடுத்தாலும் ஸோ ப்ரெஷர் இருக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஸோ தொடர்ந்து ட்ராக் பண்ணுவோம். மேபி ஏதாச்சும் ஒரு புது ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை ஆல்ரெடி வந்து ஃபோக்கஸ் பண்ணதில் ஒரு வாய்ப்பு என் கண்ணுக்கு ஏதாச்சும் தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்க கூட நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ ஆட்டோ சேல்ஸ் டேட்டா இருக்குது. இந்த நாளைக்கு எப்படியும் வந்து ஒவ்வொரு கம்பெனிஸும் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. எப்படி பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத அதுலேயும் நம்ம வந்து பார்ப்போம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஜிஎஸ்டி கட்டு வந்து இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு மேஜர் அனௌன்ஸ்மெண்ட் வந்தாச்சு. ஸோ இப்போ ராயல் என்ஃபீல்ட் தரப்புலேருந்து என்ன ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்கன்னா 350 சிசிக்கு மேலே இருக்கிற வண்டிகளுக்கும் 18% ஜிஎஸ்டி எல்லா வண்டிகளுக்கும் ஒரே யூனிஃபார்மான ஒரு 18% ஜிஎஸ்டியை வந்து போடணும் அப்படின்ட்டு கவர்மெண்ட் கிட்ட ஒரு கோரிக்கையை வந்து வச்சுருக்காங்க. பட் போடுவாங்களான்னு தெரில. இதுக்கு முன்னாடியே 28% எல்லா வண்டிக்கும் ஜிஎஸ்டி இருக்கும்போது ஒரு 3% கூடுதலான ஒரு ஜிஎஸ்டி தான் ராயல் என்ஃபீல்டுக்கு இருந்திருக்கு. ஏன்னா சிசி வந்து அதிகம். ஸோ அதனால் அந்த ஒரு ஜிஎஸ்டியை போட்டுட்டு இருக்காங்க. ஸோ மேபி ரிலீஃப் கொடுக்கலின்னா அது ராயல் என்ஃபீல்டு அதாவது ஐச்சர் மோட்டாருக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. இப்போ வரைக்கும் ஐச்சர் மோட்டார் வேற லெவல் ஒரு பர்ஃபார்மன்ஸை வந்து கொடுத்துட்ருக்கு. 6,000 ரூபா கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த ஐச்சர் மோட்டார் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இல்லை இப்போ இவங்களுக்கு வந்து ஜிஎஸ்டியில் எந்த ஒரு சலுகையும் இல்லைன்னு வந்து ஒரு நியூஸ் வந்ததுன்னா ஸோ அப்போ ராயல் என்ஃபீல்டில் மேபி ஒரு நல்ல செல் ஆஃப் ஏற்படலாம் அப்படின்னு தான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். பட் இதெல்லாம் ஒரு ஓவர் வேல்யூட் ஸ்டாக்கு. இந்த மாதிரியான ஸ்டாக்கில் நம்ம அவசரப்படுறதுல எந்த ஒரு அர்த்தமும் இல்லை. அதனால் நம்ம அவசரப்படாமல் ஸோ பொறுமையாக என்ன நடக்குது அப்படிங்கிறத மட்டும் பார்ப்போம். பெஸ்ட்டான ஒரு லெவல் வந்தால் மட்டும்தான் இப்போ இருக்கக்கூடிய மார்க்கெட் நிலமையில நம்ம வந்து அந்த இடத்துல ஃபோக்கஸ் பண்ணுறதை பற்றியே திங்க் பண்ணணுங்கிறது என்னுடைய ஒரு கருத்தாக இருக்குது. ஸோ அடுத்தது மாருதி சுசுகி கிட்டேருந்து ஒரு அப்டேட். ஸோ இந்த ஜிஎஸ்டி கட்டினால பெரிதும் பயன்பெறக்கூடிய ஒரு நிறுவனமாக மாருதி சுசுகி இருக்க போகுது. இப்போ இன்னொரு ஒரு நியூஸ் என்னன்னா, ஸோ மாருதி சுசுகி இந்த செப்டம்பர் 3 கிரெட்டாக்கு எதிராக பார்த்தீங்கன்னா ஒரு காரை ப்ளேஸ் பண்ண போகிற ஒரு அப்டேட்டு தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. அதோட லான்ச் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 3 தான் வந்து இருக்குது. ஸோ எஸ்கோடோ அப்படிங்கிற ஒரு கார், அந்த காரோட ஒரு ரெண்டர் இமேஜ் நான் வந்து பார்த்தேன். அந்த காரோட லுக் வந்து கொஞ்சம் நல்லாவே இருக்குது. ஸோ மாருதி சுசுகியில் டிஃப்ரெண்ட் டிசைன் ப்ரொஃபைலை வந்து அவங்க இப்போது யூஸ் பண்ணியிருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பட் இருந்தாலும் ஸோ லான்ச் நடக்கட்டும், காரோட டிசைன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம், என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குது. ஸோ மைலேஜ் முக்கியமாக பார்க்கக்கூடிய விஷயம், அதில் ஏதாச்சும் ஒன்று கொண்டு வராங்களா? அதே மாதிரி ஸோ இப்போ பெரிய அளவுக்கு வந்து சேஃப்டி, அந்த 5 ஸ்டார் ரேட்டிங்குங்கிறது ஒரு பெருசாக வந்து பேசப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. எப்படி வந்து இந்த ஸ்விஃப்ட் டிசைருக்கு 5 ஸ்டார் ரேட்டிங்கை கொண்டு வந்தாங்களோ அதே மாதிரி இந்த எஸ்குடோவுக்கு ஒரு நல்ல ஸ்டார் ரேட்டிங்கையும் சேர்த்து கொண்டு வராங்களாங்கிறதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி வந்து பார்ப்போம். ஸோ புது லான்ச்சஸ் தொடர்ந்து இருந்துட்டு இருக்கு. டிவிஎஸ் கிட்ட நம்ம பார்த்தோம், அவங்க ஒரு இவி வண்டியை லான்ச் பண்ணியிருந்தாங்க. ஏத்தர் அவங்களும் ஒரு லான்ச்சை வந்து போட்டாங்க. ஸோ ஒவ்வொருத்தவங்களும் வந்து போட்டுட்டு இருக்காங்க. இப்போது கார் கம்பெனிஸும் வந்து போடுறதுக்கு தயாராக இருக்காங்க. ஸோ நியூஸ் வரும்போது, கார் லான்ச் ஆகும்போது கண்டிப்பாக வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். மேபி ஹிட் ஆச்சுன்னா ஸோ ஒரு நல்ல சக்ஸஸை வந்து கொடுக்கறதுக்கான சான்ஸ் இருக்குது. இப்போவே பிரெசா அண்ட் கிராண்ட் விட்டாரா ஓரளவு நல்ல பர்ஃபார்மன்ஸை பண்ணுது. பிரெசா அந்த கிரெட்டாக்கு அடுத்தபடியான ஒரு சேல்ஸில் ரெண்டாவது இடத்துல வந்து இருந்துட்டு இருக்கு. ஸோ இப்போ இந்த எஸ்குடோவை பிரெசாக்கும் கிராண்ட் விட்டாருக்கும் நடுவில் தான் ப்ரைஸ் பண்ண போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ விலை ரொம்ப முக்கியமான ஒன்று. விலையும் எப்படி வந்து காம்படிட்டிவாக கொடுக்குறாங்கிறத வெயிட் பண்ணி நம்ம பார்ப்போம். அடுத்தது ஆதித்யா பிர்லா ஃபேஷன் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ அவருடைய நிறுவனத்தோட தலைவர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் இப்போ டிமர்ஜ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த டிமர்ஜ்னால ஒரு நல்ல ஒரு க்ரோத் வந்து எங்களுக்கு ஏற்படும். ஸோ ப்ராஃபிட்டபிலிட்டியை நோக்கி நாங்கள் நகர்ந்து போயிட்டு இருக்கோன்ட்டு ஸோ குமார் மங்கலம் பிர்லா பார்த்தீங்கன்னா ஒரு செய்தியை கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனம் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரகிள் ஆகிட்டு தான் இருக்குது. கூடவே ஸ்டோர் எக்ஸ்பான்ஷன் பண்ண போகிறதாவும் சொல்லியிருக்காங்க. ஒரு பக்கம் கடனும் பார்த்தீங்கன்னா இந்த நிறுவனத்துக்கு இருந்துட்டு இருக்கு. பல பிராண்ட்ஸ் வந்து இவங்க கையில் இருந்தாலும் ஸோ இன்னும் சக்ஸஸ்ங்கிறது எட்டாக்கனியாக தான் இருந்துட்டு இருக்கு. மிகப்பெரிய ஒரு குரூப்பு, பட் இருந்தும் ஸோ ட்ரெண்ட் பண்ண ஒரு விஷயத்த பண்ண தவறியிருக்காங்க, அதில் ஃபெயில் ஆகியிருக்காங்க அப்படின்னு கூட நம்ம இந்த நிறுவனத்தை பார்த்து நம்ம சொல்லலாம். ஸோ பார்ப்போம் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுறாங்கன்ட்டு. ஸோ இந்த ஸ்டாக்கு இப்போ இருக்கக்கூடிய ரேஞ்சிலலாம் நமக்கு எந்த ஒரு சான்ஸையும் வந்து கொடுக்காது. மேபி ஒரு நல்ல கரெக்ஷன் ஏற்பட்டது, ஒரு நல்ல லெவலுக்கு வருதுன்னா அந்த டைமில் நம்ம இதில் ஏதாச்சும் ஒரு நல்லது நடக்குமா அப்படிங்கிறத பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம். அடுத்தது ஸோ இப்போது இந்தியாவோட இந்த காமர்ஸ் மினிஸ்ட்ரி பார்த்திங்கன்னா பிலிப்பைன்ஸுக்கு ரைஸை வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கான சில ஆய்வுகளை வந்து பண்ணிகிட்டு இருக்கிறதாவும் ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கிறதாவும் ஒரு அப்டேட்டை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பிலிப்பைன்ஸ் பார்க்கும்போது பெரிய அளவுக்கு இந்த உணவுப் பொருட்களை வெளியே இருந்து தான் இம்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒர்த் அப்படின்னு பார்க்கும்போது FY25 மட்டும் ஒரு, அதாவது போன வருஷம் மட்டும் பார்க்கும்போது ஒரு $20 பில்லியன் அளவுக்கு இவங்களுடைய இம்போர்ட் இருந்திருக்கு. ஸோ இந்த ரைஸ், அதுக்கப்புறம் மீட்டு, கிரவுண்ட் நட் போன்ற வகையிலலாம் வந்து இம்போர்ட் பண்ணுறதுக்கு. ஸோ இப்போது நம்மளுடைய இவங்களுக்கு எவ்வளோ வரைக்கும் நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணுறோன்னு பார்த்தா அரௌண்ட் ஒரு இவங்களுடைய டோட்டல் இம்போர்ட்டில் ஒரு 2% பார்த்தீங்கன்னா நம்ம கான்ட்ரிபியூட் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு 400 மில்லியன் கிட்ட, $400 மில்லியன் கிட்ட நம்ம இவங்களுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இதை வந்து இன்னும் பெருசாக ஆக்கணும், இவங்களுக்கு பெரிய அளவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணணும், அதற்கான வழிமுறைகளை நாங்கள் பார்த்துட்ருக்கோம் அப்படிங்கிற ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நல்ல ஒரு விஷயம்தான். ஸோ பல நாடுகளுக்கும் இந்த மாதிரி நம்ம உணவுப் பொருட்களில் ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். ஸோ அதை ஏற்றுமதி பண்ணுறது மூலிமா இன்னும் நம்மளுடைய பொருளாதாரம் வலுவடையுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. இப்போ இதே மாதிரியான ஒரு விஷயத்தை தான் ITC நிறுவனத்தோட தலைவர் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ சப்ளை செயின் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரென்தன் பண்ணணும், அதே மாதிரி R&Dயை வந்து பெரிய அளவுக்கு ஊக்குவிக்கணும் அப்படின்ட்டு ஒரு தகவலை பார்த்தீங்கன்னா ITC வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ITCயோட தலைவர் பூரி பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ நம்ம பெரிய அளவுக்கு நுகர்வை சார்ந்து இருக்கக்கூடிய நாடாக வந்து இருக்கோம். ஸோ இதெல்லாம் நம்ம சரியாக பண்ணணும்னா நம்ம நாட்டில் இன்னும் ஒரு நல்ல வளர்ச்சியை வந்து அடைவோம் அப்படிங்கிற ஒரு டேட்டா கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி நம்ம ஒரு நல்ல வளர்ச்சி அடைஞ்சிருக்கோம். இந்த Q1ல நம்மளுடைய GDP growth 7.8% இருக்குது. 5 month ஹையை வந்து நம்ம GDP க்ரோத்தில் ரீச் பண்ணியிருக்கோம். ஸோ ஒரு பாராட்டத்தக்க ஒரு விஷயம் அப்படிங்கிற ஒரு தகவலும் இவர்கிட்ட இருந்து வந்திருக்கு. நம்ம நாட்டில் இன்னும் வந்து இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணும்போது நம்ம நல்ல இடத்துக்கு போவோம். ஸோ அதுக்கு ITC நிறுவனமான நாங்களும் வந்து தயாராக இருக்கோம். ஸோ நாங்களும் பெரிய அளவுக்கான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை எங்களுடைய பிஸ்னஸில் வந்து பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னு தான் இந்த நிறுவனத்தோட தலைவர் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ITC இப்போதைக்கு இந்த GST வந்து போயிட்டு இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக கொஞ்சம் ப்ரெஷரில் இருக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஸோ இப்போ வந்து நான் லாஸ்ட்டாக ஃபோக்கஸ் பண்ண இடத்துல இருந்து ஒரு பவுன்ஸ் பேக் ஏற்பட்டாலும் மேபி இந்த GSTனால ஒரு ப்ரெஷர் ஏற்படும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்கேஸ் வந்து ஏற்பட்டதுன்னா கண்டிப்பாக வந்து திரும்ப ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உண்டாகும். ஸோ அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை டெஃபினட்டாக வந்து நான் அகெயின் வந்து கேப்சர் பண்ணுவேன். அப்படி கேப்சர் பண்ணும்போது அந்த அப்டேட் உங்க கூட நான் ஷேர் பண்ணுறேன். இதை பற்றி நம்ம ஆல்ரெடி வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். லிக்விட் ஃபண்டுக்கு ஒரு பெட்டரான ஒரு மாற்று வழின்னு பார்த்தா இப்போதைக்கு அது ITCயாக இருக்குது. நம்பகத்தன்மையான ஒரு பங்கு. ஸோ பெரிய ஒரு இம்பேக்ட் ஏற்படுத்தாதுன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ நமக்கு வாய்ப்பு அப்கமிங் டேஸில் ஏற்படுமாங்கிறத வெயிட் பண்ணி வந்து பார்ப்போம். மேபி பலரும் வந்து ஃபோக்கஸ் பண்ணாமல் இருந்திருப்பீங்க. ஸோ அவங்களுக்காகவும் வாய்ப்பு உண்டாகணுங்கிறது தான் என்னுடைய ஒரு எண்ணமாகவும் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஹோண்டா மோட்டார் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ ஹோண்டா பார்த்தீங்கன்னா இந்தியாவில் மார்க்கெட் ஷேரை வந்து கெயின் பண்ணுறதுக்காக புதுசாக பல லான்ச்சஸை வந்து நாங்கள் பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்க அந்த இதுக்கு ஒரு தகுதியான ஒரு நிறுவனம் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஸோ எனக்கு பர்சனலாக ஸோ ஹோண்டாவோட அந்த இன்ஜின் பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து பிடிக்கும். ஸோ பெரிய அளவுக்கு ஒரு மெயின்டெனன்ஸ் இருக்காது, வண்டி ரொம்பவே வந்து ஸ்மூத்தாக போகக்கூடிய ஒரு வண்டி. ஸோ இதெல்லாம் தான் பார்த்திங்கன்னா இவங்களுடைய சக்ஸஸாக இருக்குது. நீங்கள் TVS எடுத்துக்கலாம், இல்லை ஹீரோ மோட்டர் காப் எடுத்துக்கலாம், ஸோ பஜாஜை கூட எடுத்துக்கலாம். இந்த கம்பெனிஸ் கூடலாம் கம்பேர் பண்ணும்போது என்ஜின் அப்படின்ட்டு வந்தாச்சுனாலே அது எனக்கு ரொம்ப பிடிச்சது ஹோண்டா தான். பலருக்கும் இதுதான் வந்து சாய்ஸாக இருக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஸோ இன்ன வரைக்கும் ஸ்கூட்டர் செக்மெண்ட்டில் லீடர்ஷிப் பொசிஷனில் இருக்காங்க. அதே மாதிரி பைக்லேயும் பார்க்கும்போது நல்ல சேல்ஸ் தான் இவங்க கொண்டு வந்துட்டு இருக்காங்க. நம்பர் 2 பிளேயராக நம்ம நாட்டில் இருந்துட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் கூட EVல வந்து இவங்க ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ பெரிய அளவுக்கான வால்யூம் பார்த்தீங்கன்னா அவங்களால EVல தள்ள முடியல. ஆனால் மற்ற நிறுவனங்கள் எல்லாம் பட்டையை கிளப்பிட்டு இருக்காங்க. ஸோ மேபி இந்த மாடல் பலருக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிடிக்காத ஒரு மாடலாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான ஒரு மாடலாக இருக்குது. அதனால பெருசாக கவர் ஆகாமல் இருக்குது. ஸோ அப்கமிங் லான்ச்சஸ் இவங்க கையிலேருந்து வரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. குறிப்பாக இந்த EVல. ஸோ EVல மார்க்கெட் ஷேரை பிடிக்கும் அப்படின்னு தான் மார்க்கெட் பெரிய அளவுக்கு எதிர்பார்த்தது. பட் அதை இவங்களால வந்து பண்ண முடியல. ஹீரோ கூட பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மார்க்கெட் ஷேர் இப்போ கொண்டு வந்துட்டாங்க VX2 மூலியமா. ஸோ ஒரு மாடல் வந்து போகலை அப்படின்னு தெரிஞ்சதுன்னா அடுத்த மாடலை கெத்தாக இறக்கணும். ஸோ அதை ஹீரோ மோட்டர் காப்பும் பண்ணாங்க, ஏத்தரும் பண்ணாங்க. பெரிய ஒரு சக்ஸஸையும் வந்து பார்த்துட்டாங்கங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஸோ ஏத்தரோட சேல்ஸ் இன்னும் பெருசாக டிக்ளைன் ஆகாது, தொடர்ந்து ஒரு வளர்ச்சியை நோக்கி போகும்னு நான் நினைக்கிறேன். அதே சமயத்தில் ஹீரோவோட VX2வும் ஒரு நல்ல க்ரோத்தை நோக்கி நகரும் தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். வெயிட் பண்ணி வந்து நம்ம பார்ப்போம். அடுத்தது பார்த்தீங்கன்னா அதானி பவர் கிட்ட இருந்து ஒரு அப்டேட். ஸோ நம்ம நேற்று டோரன் பவர் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் பார்த்தோம். அவங்க கிட்டத்தட்ட ஒரு 20,000 கோடி வரைக்கும் இன்வெஸ்ட்மெண்ட் மத்திய பிரதேசத்தில் பண்ண போகிறதா வந்து சொல்லியிருந்தாங்க. ஒரு 1200 மெகாவாட் பார்த்தீங்கன்னா பவர் பிளான்ட் வந்து போட போகிறதா சொன்னாங்க. இப்போது அதானி பவர் ஒரு 10,500 கோடி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. ஒரு 800 மெகாவாட் பவர் பிளான்ட்டை வந்து பில்ட் பண்ண போகிறதா ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மத்திய பிரதேசத்தில் பெரிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து பவர் கம்பெனிஸ் குமிக்கிறாங்கிறத இந்த செய்தி மூலிமா நமக்கு தெரிய வருது. இன்னும் என்னென்ன கம்பெனிஸ் எல்லாம் வந்து இதில் என்ட்ரு ஆகுறாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ அடுத்தது நான் பிஎஃப்சியை பற்றி ஒரு கேள்வி வந்து நேற்று கேட்டிருந்தேன். ஸோ பலரும் பார்த்தீங்கன்னா பல செய்திகளை வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. பட் அந்த செய்தி எதுவுமே இல்லை. பட் கடைசியில் ஃபைனலாக அந்த செய்தியை நான் வந்து கண்டுபிடிச்சிட்டேன். என்னென்னா, ஸோ அந்த நம்ம இன்னொரு ஒரு வீடியோவில் கூட டிஸ்கஸ் பண்ணுவோம். அதில் வந்து இந்த ப்ரொவிஷனை வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் லோனுக்கு கொடுக்கக்கூடிய ப்ரொவிஷனை வந்து கம்மி பண்ண ஒரு செய்தி தான் அந்த செய்தி. ஸோ அதை இன்னும் கொஞ்சம் நல்லா டீட்டெயில்டாக ஸ்டடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம இந்த பிஎஃப்சியை பற்றி டிஸ்கஸ் பண்ணோம். PFC and REC. So but இருந்தாலும் அந்த பங்குகள்லாம் இன்னும் ஒரு நல்ல ஒரு சேஃபான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து ஏற்படலை லாங் டேர்முக்கு நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு. பட் REC வந்து ஒரு ஷார்ட் டேர்ம் ஒரு 1லேருந்து ஒரு 2 வருஷம் வரைக்கும் நம்ம வச்சு பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்குது. பட் இருந்தாலும் அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை நான் வந்து ஏற்றுக்கல. ஸோ பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. மேபி RECயை ஃபோக்கஸ் பண்ணுறவங்களுக்கு அந்த லெவல்ஸ் வந்து கரெக்டாக இருக்கும். பட் லாங் டேர்ம்னா ஸோ டெஃபினட்டாக வெயிட் பண்ணி சரியான இடத்துல முதலீடு பண்ணுறதை பற்றி நம்ம திங்க் பண்ணணுங்கிறது என்னுடைய கருத்து. இன்னொன்று ஒன்று KNRCயை பற்றி நண்பர்கள் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அதே மாதிரி போன வருஷம் தான் நான் நினைக்கிறேன் NHAI அந்த கேரளாவில் கட்டின ஒரு ஹைவே வந்து கொஞ்சம் கொலாப்ஸ் ஆச்சு. அதில் ஒரு பெரிய கெட்ட பேர் ஏற்பட்டது. NHAI வந்து பேன் பண்ணியிருந்தாங்க இந்த KNRCயை. இப்போ வந்து அது லெஃப்ட் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் பார்த்தீங்கன்னா நண்பர் ஒருத்தர் வந்து கொடுத்துருந்தாங்க. நானும் அதை பற்றி ஃபைன் பண்ணேன். ஸோ எனக்கு எதுவும் கிடைக்கல. அதாவது ஒரு ரீஒர்க் போயிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அது முடிஞ்சதும் அந்த ஒரு பேனை பார்த்தீங்கன்னா நீக்கிடுவாங்க அப்படிங்கிற ஒரு டேட்டா வந்திருக்கு. இப்போதைக்கு KNRC பார்த்தீங்கன்னா ஒரு வீக்கான ஒரு இடத்துல வந்து இருந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 4.5 வருஷம் லோவில் இந்த பங்கு இப்போ வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஒரு 190 ரூபா கிட்ட இந்த ஸ்டாக் வந்திருக்கு. ஸோ நான் இன்னும் வந்து கொஞ்சம் உறுதிப்பட தகவல்களை வந்து நான் கலெக்ட் பண்ணுறேன். கலெக்ட் பண்ணிட்டு ஸோ அதுக்கப்புறம் நம்ம பொறுமையாக இந்த இடத்துல ஒரு டெசிஷன் எடுக்கலாங்கிறது என்னுடைய கருத்து. இன்னும் நான் கரெக்டாக வந்து அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணல. ஸோ என் கண்ணுக்கு அது படலை. அதனால் நான் ஒரு டெசிஷன் இந்த இடத்துல சொல்ல முடியாது. ஸோ அந்த நண்பருக்கு உறுதியாக தெரிஞ்சதுன்னா நீங்கள் ரிஸ்க் எடுக்கிறத பற்றி தாராளமாக ட்ரை பண்ணலாம். என்னுடைய ஒரு கமெண்ட்டுக்கோ இல்லை வேற யாரோ ஒரு கமெண்ட்டுக்காகவோ தயவு செஞ்சு வந்து வெயிட் பண்ண வேண்டாம். ஏன்னா ஒரு இடத்துல வந்து எனக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் இருக்காது. மேபி அது உங்களுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் இருக்கலாம். உறுதிப்பட தகவல் உங்களுக்கு தெரியவும் செஞ்சிருக்கலாம். எனக்கு தெரியாதனால டிசிஷன் தள்ளி போடுறேன். உங்களுக்கு அந்த உறுதியான தகவல் தெரிஞ்சதுன்னா, ஸோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு பிளானை பண்ணணுங்கிறது என்னுடைய ஒரு வேண்டுகோளாக இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நாளைக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆகட்டும், நாளைக்கு நம்ம அகெயின் வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். புதுசாக ஏதாச்சும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஓப்பன் ஆகுதாங்கிறதையும் வெயிட் பண்ணி வந்து பார்ப்போம். பாய் மக்களே.